Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம bakery ஸ்டைலில் masala verkkadalai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட் மட்டுமே போதும், டேஸ்டியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். masala verkkadalai கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக வரும். டேஸ்ட்டுமே bakery ஸ்டைலில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
masala verkkadalai செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இது கூட வேர்க்கடலையை மெஷர் பண்ணிக்கிட்டோம்ல, அதே கப்பால் ஹாஃப் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் கால் கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. Half tablespoon garam masala சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கும் போது masala verkkadalai நல்ல ஒரு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் இருக்கும். Next half tablespoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இல்லை அப்படின்னா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் கார மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம நல்லா இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். masala verkkadalai செய்கிறதுக்காக நான் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன்ல, அதுக்கு கரம் மசாலா தான் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் சென்னா மசாலா, இந்த மாதிரி எந்த மசாலாவாக இருந்தாலும் ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாவு எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடாக இருக்கிற எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். masala verkkadalai கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக இதில் நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுட் கலர் சேர்க்காம தான் ஹெல்த்தியாக செய்யணுன்றதுக்காக செஞ்சு காமிச்சிருக்கேன். சூடான எண்ணெய் சேர்த்து செய்கிறதால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கையால் பசஞ்சு விட்டுக்கோங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்து பிசையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை இந்த மாதிரி தெளித்து விட்டு தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப லூஸாக பிசைஞ்சிடக்கூடாது, இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே வேர்க்கடலையில் ஒட்டி பிடிக்கும். லாஸ்ட்டாக இது கூட ஒரு பத்து பல்லளுக்கு பூண்டை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அந்த பூண்டை இந்த மசாலா கூட சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டு கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக இந்த மாதிரி க்ரஷ் பண்ண பூண்டை மசாலா கூட சேர்த்து பசஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மசாலா வேர்க்கடலையை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்டோம் அப்படின்னா அதோடைய ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே வேர்க்கடலையில் எந்த அளவுக்கு நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னு. இப்போது இதை அப்படியே வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு வேர்க்கடலையை மசாலா கூட சேர்த்து ஊற விட்டதுக்கு அப்புறமா இதை பொரித்து எடுக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் வேர்க்கடலை மசாலாவை பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்காக கொஞ்சமாக அந்த மசாலா மாவு இருக்குல்ல, அதை எடுத்து எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா போட்டதுமே பபுள்ஸ் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே மேலே எழும்பி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். இப்போது இந்த சூடான எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை மசாலாவை எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்க்கும்போது பொறுமையாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு கையில் எண்ணெய் படாமல் இருக்கும்.
வேர்க்கடலையை எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வேர்க்கடலையை எண்ணெயிலேருந்து எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா மொறுமொறுப்பாக வெந்து வரணும் அப்படின்னா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வேர்க்கடலையை வறுத்துக்கோங்க. வேர்க்கடலையை எண்ணெயில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா வேர்க்கடலையை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வேர்க்கடலை எல்லா பக்கமே நல்லா வெந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய விதமான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபியும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேர்க்கடலையை எண்ணெயில் பொரிச்சதுக்கு அப்புறமா அந்த வேர்க்கடலை மேலே இருக்கிற மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் எண்ணெயிலேருந்து வேர்க்கடலையை எடுத்துடலாம். இந்த masala verkkadalai செய்கிறதுக்காக நான் எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்கலைங்க. அதனால் மசாலா வேர்க்கடலையோட கலர் வந்துட்டு நேச்சுரல் கலரில் இருக்குது. நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பிகினர்ஸ்க்காக ஒரு சின்ன டிப்ஸுங்க. வேர்க்கடலையை எண்ணெயில் சேர்ப்போம்ல, அப்போ கையில் எண்ணெய் படாமல் இருக்கிறதுக்காக வேர்க்கடலையை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டு எண்ணெயில் இந்த மாதிரி ஒன்றா சேர்த்துட்டு வேர்க்கடலையை எண்ணெயில் சேர்த்ததுமே இந்த மாதிரி கரண்டியால் லைட்டாக கலந்து விட்டீங்க அப்படின்னா வேர்க்கடலை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கும். எண்ணெயில் டேரெக்டாக வேர்க்கடலையை சேர்க்கறதுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த செகண்டாக சொன்ன அந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சொன்னது போலவே செகண்ட் பேட்ச் சேர்த்தோம்ல அந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை பொரித்து எடுத்ததுக்கு அப்புறமா நான் வேர்க்கடலை மசாலாவை லைட்டாக ஷேக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதுலேருந்து வர சவுண்டுலேயே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு. மசாலா வேர்க்கடலையில் கருவேப்பிலை சேர்க்கறதுக்காக லாஸ்ட்டாக இந்த சூடாக இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா வேர்க்கடலை மேலே இந்த மாதிரி கருவேப்பிலையை வறுத்து சேர்த்து அதுக்கப்புறமா சர்வ் பண்ணோம் அப்படின்னா கடையில் வாங்கி சாப்பிட்ற போலவே இருக்கும். அதுக்காக தான் கருவேப்பிலை சேர்க்குறோம். உங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்க்காம நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியண்ட்டை மட்டுமே யூஸ் பண்ணி ஹெல்த்தியாக அண்ட் டேஸ்டியாக மசாலா வேர்க்கடலையை ரெடி பண்ணியாச்சு. இந்த மசாலா வேர்க்கடலையை இனிமேல் கடைக்கு போயிட்டு வாங்காமல் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க அதே மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது, டேஸ்டியாகவும் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த masala verkkadalai ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.